Welcome to my channel. வாங்க இன்றைக்கி சத்து மாவு கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வெள்ளை சோளம் 200 கிராம் எடுத்திருக்கேன். நான் இதில் சேர்த்துருக்க எல்லா சிறுதானியமும் 200 200 தான் சேர்த்துருக்கேன். மஞ்சள் சோளம் 200 கிராம். எல்லாத்தையும் வாங்கினதுக்கப்புறம் நல்லா வெயிலில் காய வச்சு க்ளீன் பண்ணி ஒன்று ஒன்றா தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், கம்பு 200 கிராம் சேர்த்துருக்கேன். காலையில் டீ காஃபிக்கு பதில் இந்த கஞ்சி குழந்தைங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கேழ்வரகு மட்டும் 1/2 கிலோ சேர்த்துருக்கேன். கஞ்சி கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். வெறும் சிறுதானியம் மட்டும் சேர்த்தா குழந்தைங்க குடிக்க மாட்டாங்க. பச்சை பயிறு 200 கிராம். எல்லாம் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் கஞ்சி மாவு சீக்கிரம் உங்களுக்கு வண்டு பிடிக்காது, கெட்டு போகாது. நீங்கள் கஞ்சி காய்ச்சும்போது நல்லா மணமாக இருக்கும், சுவையாக இருக்கும். இது கருப்பு கவுனி அரிசி. உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் சேர்த்துக்கலாம். வரகு, சாமை, திணை எல்லாமே சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். ஜவ்வரிசி 200 கிராம் சேர்த்துருக்கேன். நம்ம பாதாம், முந்திரி, நிலக்கடலை எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வரகு, திணை எல்லாம் தான் சேர்த்துருக்கேன். 200 200 கிராம் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து ஆற வச்சு அதுக்கப்புறமா மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. பொட்டுக்கடலை 200 கிராம். இது கூட ஏலக்காய் ஒரு 5 கிராம் வாங்கி சேர்த்துருக்கேன். ஒரு 20-25 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சுக்கும் நம்ம இது கூட ஒரு துண்டு போட்டு அரைக்க போகிறோம். சிறுதானியங்கள்லாம் சேர்த்துருக்கிறதுனால நம்மளுக்கு நெஞ்சு கரிக்கிற மாதிரி இருக்கும், சிலருக்கு ஒத்துக்காது. அப்போ நீங்கள் சுக்கு சேர்த்துட்டிங்கன்னா அந்த பிரச்சனை வராது உங்களுக்கு. காலையில் காஃபிக்கு பதில் இந்த கஞ்சி குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. ஃபுல்லாக ப்ரோட்டீன்ஸ் தான் நமக்கு, ஃபைபரும் இருக்குது இதில்.
இந்த மாதிரி பவுடரை அரைச்சி ஆற வச்சு அதுக்கப்புறம் உங்கள் டப்பாவை மூடிக்குங்க. இதை சில்வர் பாத்திரத்தில் அரைச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் எத்தனை பேர் குடிக்க போகிறீங்கன்றதை பொறுத்து நீங்கள் மாவு எடுத்துக்கலாம். நான் போடுற அளவு 2லேருந்து 3 பேர் குடிக்கலாம். ஒரு கரண்டி போட்டிங்கன்னா போதும், ஒரு ஆளுக்கு தாராளமாக வரும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா முதல்ல கரைச்சிக்கோங்க. கட்டி இல்லாத கலந்து விட்டுட்டு நீங்கள் அடுப்பில் வைக்கும்போது உங்களுக்கு கஞ்சி காய்ச்சறதுக்கு சுலபமாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் திக்காவும் செஞ்சு அப்படியே ஸ்பூன் போட்டு ஊட்டி விடலாம். இந்த மாவில் கொழுக்கட்டை பண்ணலாம். கரைச்சி தோசையாகவும் ஊற்றி கொடுக்கலாம். இது கூட ஒரு 2 ஸ்பூன் கோதுமை மாவு கலந்துட்டிங்கன்னா தோசையாகவும் ஊற்றி கொடுக்கலாம். நிறைய பேர் காலையில் டிஃபன் சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த கஞ்சி நல்லா பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பசியும் இருக்காது, ஹெல்த்துக்கும் நல்லது. பாருங்கள், இந்த மாதிரி பல பலன் வந்ததுன்னா கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே வறுத்துருக்கிறதுனால ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. திக்னஸ் வந்தவுடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்து பால் விருப்பப்பட்டால் கலந்து குடிக்கலாம். பால் வேண்டான்னா இப்படியே நாட்டு சர்க்கரை போட்டும் குடிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.